பிஸ்கட் அதனால போட்டு தான் எழுந்து.
பவித்ரனுக்கு முயல் குட்டி. பவித்ரன் முயல் குட்டி ஓடியா வாங்க. பால். ஆனால் இது பார்சலை வந்து நாங்கள் ஆர்வ கோளாறுல முன்னாடியே பிரிச்சிட்டோம். கரடி பொம்மை. அடுத்து எனக்கு பிடிச்ச கலர். பவித்ரன் இங்க பாருங்க கிளி. ஏய் வாவ், என்னது இது? என்னப்பா இது? என்னது இது? உட்காருங்க பார்க்கலாம் வாங்க. இது கொடுங்க வாயா, அப்புறம் வச்சுக்கலாம். இங்க பாருங்க பொம்மை. அடுத்து என்ன பொம்மைன்னு பார்க்கலாமா? இங்க பாருங்க, இங்க பாருங்க, அப்பா காமிச்சிடலாம். Pick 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 pick. கடைசி இங்க பாருங்க யானை குட்டி. சிக்கு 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 சிக்கு. என்னது உனக்கு அத்தை பிடிச்சிருக்கா? உனக்கு அத்தை பிடிச்சிருக்கா? வாங்க, உனக்கு இதுல எது பிடிச்சிருக்கு பாரு. உனக்கு இதுல எந்த பொம்மை பிடிச்சிருக்கு? எல்லாமே பிடிச்சிருக்குதா?